கங்கா குமரன் ரெண்டு பேருமே சேர்ந்து சமைக்கிறாங்க. சமைக்கும் போது அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை காவேரி பார்க்குறாங்க. பார்த்த உடனே விஜயும் காவேரியும் சேர்ந்து சமைக்கிற மாதிரி அப்படியே கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே ரொமான்ஸ்லாம் பண்ணிவிட்டு அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. ஐயோ இது கற்பனையா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அக்காவை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி அப்படியே போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன யார் எது பண்ணாலும் நானும் விஜயும் சேர்ந்து பண்ணுற மாதிரி தோணுது, என் மனசு முழுக்க அவர் தான் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. விஜய் அப்படியே ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, என்ன காவேரி நாம் கொஞ்சம் லேட்டாக வந்த உடனே காணும்னு சொல்லிட்டு கீழே ஹவுஸ் ஓனர்கிட்ட வேற போய்கிட்டு இருக்கா. அப்போது காவேரி மனசு முழுக்க நான் தான் இருக்கேன், எதுக்கு தான் இப்படி நடிக்கிறான்னு தெரியலையே. அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாமே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் யோசிச்சுட்டு இருக்காரு. சரி நம்ம ஃபோன் பண்ணியே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. காவேரி இப்படி பார்க்குறாங்க, இவர் எதுக்கு இந்த இந்த டைமில் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வெளியே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாங்க. எதுக்காக இப்போ ஃபோன் பண்ணுறீங்க, அம்மா பார்த்தா என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை வரும், நைட்டில் எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை என் பொண்டாட்டிக்கு நான் ஃபோன் பண்ணுறதுக்கு நேரங்காலம் பார்க்கணுமா என்ன அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்டாட்டி நீங்கள் சொல்லிகிட்டு இருக்காதீங்க, என்ன தேவையில்லாத கோவப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் நீ என் பொண்டாட்டி தான், இப்போது புருஷனை காணோன்னே நீ கீழே போய் அவசரர்கிட்ட கேட்டல்ல எங்கே காணோன்னு சொல்லிட்டு. ஐயோ நான் அதுக்காக கேட்கல, நீங்கள் காலி பண்ணிட்டு போயிட்டீங்களான்றதுக்காக தான் நான் கேட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லிகிட்டே இருக்க, அப்படிலாம் சொல்லாத சரியா, என் மேலே உனக்கு ரொம்ப பாசம் இருக்குன்னு எனக்கு தெரியும், சும்மா நடிக்காத, உங்கள் அம்மாவுக்காக நடிக்காத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் நீங்கள் பேசிகிட்டே இருக்காதீங்க, எல்லாம் எழுந்துப்பாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து காவேரி அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டு போகிறாங்க. என்ன பொண்டாட்டி என் கூட பேசிக்கிட்டே இருந்த உடனே ஃபோனை கட் பண்ணிட்டு போகிற, ஐயோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் நீ என் கூட பேசிக்கிட்டே இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. சரி சீக்கிரமாகவே சேர்ந்து வாழ்வோம், கண்டிப்பாக நீ என் கூட வருவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்ருக்காரு.